ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை. அண்டமும் நீயே பிண்டமும் நீயே அகிலமும் நீயே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அவன் சிவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பது சைவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அண்டம் பிரபஞ்சம், பிண்டம் உடல். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும் என்பதே பெரியோர்கள் வாக்கு. அடிப்படையில் அண்டமும் பிண்டமும் ஐம்பூதங்களால் ஆனது. மாணிக்கவாசகப் பெருமான் திருவாசகத்தில் வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்துவனே என்று பாடுகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களாலான உடலாகி அதில் உயிராக உறைந்து மெய்யாகவும் பொய்யாகவும் அவரவர் கர்மப்படி அகங்கார மமகாரத்தை ஊட்டுவித்து ஆட்டுவித்து நடமாடும் நடராஜா உன்னை என்ன சொல்லி போற்றுவேன். பகவான் ரமணர் நான் எனும் ஆத்மா தவிர அனைத்தும் சடம் என்கிறார். உடல், பொறி, உள்ளம், உயிர், இருள் எல்லாம் சடமசத்தானதால் உந்தி பர, சத்தான நானல்ல உந்தி பர. நான் எனும் சத்வஸ்துவை தவிர மற்ற உடல், பொறி, புலன்கள், அகங்காரம், அறியாமை, இருள் எல்லாம் அசத் வஸ்துக்கள். நான் எனும் சத்வஸ்து நான் எனும் அகந்தை மறைந்த தூக்கத்திலும் நீங்காமல் எப்போதும் நிலைத்திருப்பதால் அந்த தோன்றி மறையாத நான் எனும் சத்துவஸ்துவான ஆன்மாவே நாம். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்திலும் உந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பர. இது பகவான் ரமணரின் உபதேச உந்தியார் பாடல் வரிகள். இந்த அகண்ட பிரபஞ்சத்தை பஞ்சபூதங்களால் படைத்து உயிர்கள் அனைத்தும் அவைகளினுடைய பிராராப்த கர்மத்திற்கேற்ப களம் அமைத்து உயிர்கள் ஆன்ம உணர்வு பெற்று இறுதியில் தன் திருவடிகளை வந்து சேர அதற்கு ஏற்றபடி ஆட்டுவிக்கின்றான் அகிலாண்டேஸ்வரன். திருமூல நாயனார் இறைவன் எவ்வாறு இப்பிரபஞ்சமாக விரிந்துள்ளான் என விளம்புகிறார். ஒருவன் அவன் தானே, இரண்டு அவன் இன்னருள், மூன்றினுள் நின்றான், நான்காய் உணர்ந்தான், ஐந்து வென்றான், ஆறில் விரிந்தான், ஏழில் உம்பற் சென்றான், எட்டில் உணர்ந்திருந்தான்.
இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் சிவபெருமானே ஒன்றாக வியாபித்துள்ளான். அவனே சிவமாகவும் சக்தியாகவும் இரண்டாகி உயிர்களுக்கு அருள்பாலிக்கின்றான். நாம் எவையெல்லாம் அவன், அவள், அது என்ற முப்புடிகளாக குறிப்பிடுகின்றோமோ அவைகளில் ஆத்மஸ்வரூபமாக விளங்குபவன், அறம்பொருள் இன்பம் வீடு என்ற நான்கு பெரும் பேறுகளை உணர்ந்தவன், நமக்கு உணர்த்தி அருள்பவன், ஐம்பொறிகளான மெய்வாய் கண் காது மூக்கு ஆகியவைகளை வெல்ல உதவுபவன், மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் விசுத்தி ஆஞ்ஞை ஆகிய ஆறு ஆதாரங்களில் விரிந்து நிற்பவன், ஏழாவது இடமான சகசிர தளத்தில் விளங்குபவன், நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் சூரியன் சந்திரன் ஆன்மா ஆகிய 8 வஸ்துக்களிலும் கலந்திருப்பவன் சிவபெருமான். இந்த பாடல் கடவுள் வாழ்த்து பாடல். ஒன்றாய் நின்ற சிவம் 8 வஸ்துகளாக விரிந்து இந்த பிரபஞ்சத்தில் அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் இறைவன் கலந்துள்ளதை உயிரும் அவனே, பிண்டமும் அவனே, அண்டமும் அவனே, எல்லாம் அவனே என்று போற்றுகிறார் திருமூலர். எல்லாமாக அங்கெங்கெனாதபடி கலந்துள்ள இறைவனை பணியும் உபாயம் கூறுகிறார் பகவான் ரமணர். எண்ணுரு யாவும் இறையுருவாம் என எண்ணி வழிபடல் உந்தி பெற ஈசன் நற்பூசனையும் உந்தி பெற. எண்ணங்கள் வடிவங்களாக மாறுகின்றன. எண்ணுகின்ற எண்ணங்களெல்லாம் இறைவன் சுரூபம் என்று எண்ணி வழிபட வேண்டும் என்று பணிக்கிறார் பகவான் ரமணர். அதுவே ஈசனுக்காற்றும் உயர்ந்த பூஜையாகும். எண்ணங்கள் மாறலாம், ஆனால் எண்ணுபவன் ஒருவனே, அவனே ஈசன். ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.